கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேனே அப்படின்னு ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து பேசினாரு சமீபத்துல. அது யார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
நம்மளுடைய மினிஸ்டர்.
அந்த பர்டிகுலர் கண்டென்ட்டை வச்சு நேத்து ஒரு டீசர், திரு jeeva அவர்கள் நடிச்ச ஒரு மூவி டீசர் வெளியே இருக்கு. அண்ட் அதுல வந்து அந்த டீசர் வந்து உனக்கு வைரல் ஆகுதோ இல்லையோ, பட் இந்த பர்டிகுலர் டயலாக் இருக்குல்ல, படிச்சு படிச்சு சொன்னேனே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது, இதுதான் அதோட ஹைலைட். இந்த டீசர் நீ பாத்தியா இல்லையா?
நான் பார்த்தேன். ஒரு ஃபேமிலி ஓரியன்டான ஒரு டீசர் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச அந்த படம்.
ஆமா, மேபி அந்த டீசர் பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா ஒரு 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 காமெடி டிராமா மாதிரி தான் எனக்கு தோணுது.
Fun and entertainment, entirely fun and entertainment.
ஆமா, fun and Entertainment. இந்த மாதிரி ஒரு ஜேர்னர் யாரு மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னா, உனக்கு மிர்ச்சி சிவாவோட படங்கள்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா தலைவர்களை தாக்கி அவர் வந்து லாஸ்ட் அந்த இந்த படம் தமிழ் படம் பார்ட் 1 பார்ட் 2 எல்லாம் பார்த்திருப்பேன்.
Yeah.
ஸோ அதுல எப்படின்னா இவரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த கல்லறைக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த கண்ணை எல்லாம் எடுத்து அதுல வச்சிருந்தாரு.
ஆமா,
ஸோ அதே மாதிரி இதுல ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்றது மட்டும் உறுதியா தெரியுது நமக்கு.
பட் ஆனா இதுக்கு ஒரு தைரியம் வேணும் பாலா. இந்த விஷயத்த சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
கண்டிப்பா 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 வேணும். அண்ட் இன்னொன்னு என்னன்னா, அந்த டைட்டில், படத்தோட டைட்டில் பார்த்தேன்னா Thalaivar Thambi Thalaimaiyil அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல வேற ஏதோ
படத்தை இறக்க விடுவாங்களா? படத்தை இறக்க விடுவாங்களா?
படத்தை இறக்கி விடுவாங்க, தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க.
பார்க்கலாம். எஸ்
ஆமா, Thalaivar Thambi Thalaimaiyil அப்படின்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை வந்து இளம் தளபதியான திமுகவோட இளம் தளபதிய சொல்றாங்களோ அப்படின்னு ஒரு இடத்துல எனக்கு டச் ஆச்சு. மேபி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நான் யார சொல்றேன்னு உனக்கு தெரியும், துணை முதலமைச்சர் தான் சொல்றேன்.
யா எஸ்,
ஓகே, அதே மாதிரி படத்தோட டைரக்டர் யாருன்னா நிதிஷ் சஹதேவ் அப்படின்றவரு. ஸோ இவர் ஆல்ரெடி சாலிமி அப்படின்ற ஒரு மூவி மலையாளத்துல பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட பிசினஸ் பார்த்தோன்னா, ஆமா, மெயின்லி மலையாள இண்டஸ்ட்ரி தான்.
நல்ல ஃபிலிம், நல்ல ஃபிலிம், நல்ல
அண்ட் IMDb பார்த்தீங்கன்னா 7.3 ரேட்டிங் கிடைச்சிருக்கு அந்த மூவிக்கு.
அந்த ஃபிலிம், எஸ், அந்த ஃபிலிம் நல்ல ஃபிலிம் பாலா. அந்த ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈவன் அது ஒரு ஸ்லோ ஃபிலிமா இருந்தாலும் நல்ல ஃபேமிலி ஓரியன்ட் ஒரு நம்ம கண்டிப்பா வாட்சபிளான ஒரு மூவி அது.
ஆமா, இது அவரோட second high budget movie, I mean அவரை பொறுத்த வரைக்கும். இதுக்கு முன்னால பார்த்தோம்னா ஒரு கல்யாண கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஜிட்டல் சீரியஸ் ஒண்ணு அதுவும் பண்ணியிருந்திருக்காரு.
Yes, okay.
அதுவும் அப்ரிஷியபிளா இருந்திருக்கு. அதே மாதிரி ஷார்ட் பிலிம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் பிலிம் பண்ணி ஃபேண்டசி மூவி, அதுவும் வந்து நிறைய வரவேற்பு அடைஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில மேபி இதுவும் அந்த சாலிமி அப்படின்றதும் ஒரு காமெடி டிராமா தான் நினைக்கிறேன், ரைட்?
Yeah, yes.
So அந்த கேட்டகரியில இதுவும் அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு தோணுது. ஏன்னா jeevaவோட ஒரு நக்கல் நையாண்டி எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இந்த படத்துல, ஐ மீன் ட்ரைலர்ல பார்க்க முடியுது.
Jeeva பார்த்து நாளாச்சுல, jeeva வை பார்த்து எக்கச்சக்க நாளாச்சு ஆக்சுவலி.
and ஆமா, அவரு ஒரு தொடர் தோல்விய ஃபிளாப்ப கொடுத்துட்டு வராரு. சோ மேபி அவருக்கு ஒரு பிரேக் ஈவனா அமையலாம் சம்டைம்ஸ்.
இல்ல, அந்த பிரேக் ஈவன்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா
இது வந்து எண்ட் ஸ்டேஜ் ஆகுமோ அவரோட படத்துக்கு?
<laughs> எண்டு கார்டு போட்டுருவாங்களா அப்படின்னு போடுவாங்களா தெரியல. மேபி பார்க்கலாம் அப்படின்னு.
இது ஒரு வைல்டு கார்டு. அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வைல்டு கார்டு இல்லையா?
<laughs> கண்டிப்பா.
சரி, படம் எப்படி, ட்ரைலர் எப்படி இருந்துச்சு?
மேபி
படம் ட்ரைலர் எப்படி இருந்துச்சு? ட்ரைலர் பிடிச்சிருந்துச்சு உனக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ட்ரெய்லரை வச்சு எதுவும் கன்க்ளூட் பண்ண முடியல. பட் ஒரு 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 காமெடி மூவி, ஒரு காமெடி மூவியா இருக்கலாம் அப்படின்றத நம்மளால வந்து யோசிக்க முடியுது. பட் அதை தாண்டி கருத்துக்கள் ஏதாவது சொல்றாங்களா அப்படின்னு பார்த்தா, அகைன் நான் சொன்ன மாதிரி ஒரு மிர்ச்சி சிவாவோட ஒரு யூஸ்வல் ஜானர் இருக்கும்ல, அது அந்த மாதிரி தான் இருந்துச்சு இதோட ட்ரெய்லர் பாக்குறதுக்கு. அண்ட் மேபி முழு படம்.
பிரேமலு ஃபிலிம் பாத்தியா? பிரேமலு ஃபிலிம் பாத்தியா நீ?
ஆமா.
பிரேமலு ஃபிலிமோடைய மியூசிக் போட்டவர் தான் இந்த ஃபிலிம்லேயே மியூசிக் போட்டிருக்காரு. அதோட ஒரு பேக்ரவுண்ட் நமக்கு அதை ஃபீல் பண்ண முடியுது.
ஓகே.
பிரேமலு மியூசிக்கே ஃபீல் பண்ண முடியுது.
ஆமா ஆமா.
எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிளாக இருக்கும்னு எனக்கு தோணுது. இந்த ட்ரைலரை பார்க்கும்போது ஒரு ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
நீ என்ன நினைக்கிறேன்?
ஈவன் ஒரு ஒரு அரசியல் சாயம் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்துக்கு.
எஸ், ஒரு கல்யாண ஃபங்க்ஷனை வச்சு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு கியூரியஸ்னஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனை மையப்படுத்தி
ஆமா, ஏன்னா ஒரு ஓட் பேங்க் சொல்றாங்க, இது 4 ஓட்டு கிடைக்கும்ன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ மேபி ஏதோ சம்திங் வந்து ஒரு அரசியல் சாயல் இருக்கலாம்.
jeeva வோட வாழ்க்கையை நிர்ணயிக்கும் படமா இருக்குமா? அதான் என்னோட கொஸ்டின் மார்க்.
<laughs> தெரியல.
Let's see Bala, let's see Bala. நல்ல நல்ல trailer actually, fun and entertainment.
கண்டிப்பா
கண்டிப்பா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா லாஸ்ட் ஒரு 2-3 மூவி, லாஸ்ட் 2-3 இல்ல, நிறைய மூவிஸ் வந்து jeeva க்கு வந்து பெரிய ஒரு பிரேக் கொடுக்கல. லைக் அவர் எப்படின்னா ஒரு அண்டர் ரேட்டட் ஹீரோவாவே ஸ்டில் இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய வெற்றி, ஒரு சில வெற்றி படங்கள் கொடுத்துமே அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு பெரிய அவருக்கு ஒரு கேப் மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் மோர் ஓவர் அதுக்கப்புறம் அவரால் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு கதை அமையல அப்படின்னு தான் சொல்ல முடியும். Because is a very good talented actor தான், என்ன இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ் நிறைய நடிச்சிருக்காரு உண்மையிலே.
ஃபேமிலி சப்ஜெக்ட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கிற ஆக்டர் தான். பட் மேபி அவருக்கான ஒரு நல்ல ஒரு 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 கதை அமையல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மேபி.
முன்னாடி எல்லாம் வந்து சிம்பு, தனுஷ் அந்த அந்த அவங்களோட காலகட்டத்தில் முன்னாடி அந்த டைம்ல வந்து ஒரு ஹை ரேட்டட் ஆக்டரா இருந்தார் இவர்.
ஆமா ஆமா ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா. ராம்ல எல்லாம், ராம் மூவில எல்லாம் அவர் நல்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கும்.
செம ஃபிலிம் ராம் ராமன் செம.
அண்ட் நண்பன்லேயே வந்து நல்லா ஒரு ஒரு அப்ரிஷியபிள் ரோல்லாம் இருந்திருக்கும். மேபி போ படம் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம், நல்லா இருந்திருக்கும். பட் மேபி அவருக்கான ஒரு கதை, ஒரு பிளாட், கரெக்டான ஒரு கதை அமையல அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. மேபி இந்த படம் வந்து Thalaivar Thambi Thalaimaiyil கண்டிப்பா கண்டிப்பா மேபி
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணிருக்காங்களா பார்ப்போம். கண்டிஷன்ஸை ஃபாலோ பார்ப்போம்.
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணிருக்காங்களான்னு பார்ப்போம். அவரோட மூவிஸ் வந்து அவரோட இந்த மூவி வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
எஸ், பார்க்கலாம் பாலா.
இந்த படத்தை நம்ம ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறோம், ரிவ்யூ பண்றோம்.
எஸ் எஸ்,
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணிருக்காரா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும்.
4 மணிக்கு, காலையில 4 மணிக்கு மூவி போடுவாங்களா?
இல்ல, அந்த பில்டப் எல்லாம் இங்க இருக்காது. தியேட்டர் கிடைக்கிறதே கஷ்டம். அந்த டயலாகுக்கே தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம்.
சரி, okay Bala, enjoy enjoy, bye bye bye.
<laughs> Okay okay.